ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஆப்பம் மாவு அரைச்சி தேங்காய் தண்ணி கொஞ்சம் நைட்டு ஊற்றி இது மாதிரி நல்லா மாவு நல்லா கிளறி தட்டு போட்டு மூடிடணும். அப்போ தான் நல்லா புளிச்சி வரும். காலையில் இது மாதிரி எடுத்தோன்னா நல்லா புளிச்சு இந்த மாதிரி இருக்கும். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் துருவிட்டுருக்கேன். இது மாதிரி தேங்காய் துருவு கட்டையை வச்சு துருவினா இன்னும் ஈஸியாக வரும். நல்லா உபயோகமாக இருக்கும் இந்த தேங்காய் துருவு கட்டை, நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் தேங்காய் திருவிட்டு இந்த சுற்றிரும் உள்ள தேங்காய் மேலே உள்ள நாரெலாம் எல்லாம் எடுத்துடணும். கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு ஏழு ஏலக்காய் போடணும். நல்லா வாசனையாக இருக்கும் தேங்காய் பால். மிக்சியில் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிக்க.
என்னம்மா பண்ணுற?
ஆப்பம் ஊற்றுறேன்டா அவனுக்கு, இது ரொம்ப பிடிக்கிறல, அது ஊற்றுறேன். முட்டை நல்லா மூடி வைக்கணும் கொஞ்ச நேரம். ஒரு டூ மினிட்ஸ் இருக்கும். காசு போட்டு பாய்.